Hello friends, டைட்டிலில் பார்த்துருப்பீங்க பிரமிட் கோபுரங்கள் அப்படின்னு இருந்திருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக லெசன் கற்றுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரமிட்ஸ் பற்றி தான். ஸோ அதோட சின்ன ஒரு ஸ்டோரி மாதிரி இருக்கும். அந்த ஸ்டோரியிலேயே சில words கற்றுக்க போகிறீங்க, சென்டென்சஸ் கற்றுக்க போகிறீங்க, நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸ்டார்ட் பண்ணலாம். பிரமிடு. பிரமிடு அப்படின்னா பிரமிட் கோபுரம். பிரமிட் கோபுரம். சீக்ரெட். சீக்ரெட் அப்படின்னா ரகசியம். சீக்ரெட் அப்படின்னா ரகசியம். மம்மி. மம்மி அப்படிங்கிறது பதனிடப்பட்ட சடலம். பதனிடப்பட்ட சடலம். மம்மி படத்துலேயே மம்மிஸ் எல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அந்த மம்மி அப்படிங்கிறது பதனிடப்பட்ட சடலம். பதனிடப்பட்ட சடலம். பில்டிங். பில்டிங் அப்படின்னா கட்டிடம். கட்டிடம். பரி. பரி அப்படின்னா புதை. பரி. ஸ்டாச்சு. ஸ்டாச்சு அப்படின்னா சிலை. ஸ்டாச்சு அப்படின்னா சிலை. ஃபெரோஸ். ஃபெரோஸ். ஃபெரோஸ் அப்படிங்கிறது ஒரு எகிப்து நாட்டின் பண்டைய மன்னர்கள். எகிப்து நாட்டின் பண்டைய மன்னர்கள் அவங்கள தான் ஃபெரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபெரோஸ். பாடிஸ். பாடிஸ் அப்படின்னா சவங்கள். சவம். ஸோ பாடிஸ் அப்படிங்கிறது சவங்கள். ஸ்பிங்ஸ். ஸ்பிங்ஸ் அப்படிங்கிறது ஒரு சிறகுடைய பெண். முகம் வந்து சிங்க உருவ சிலையில் இருக்கும். முகம் சிங்க உருவ சிலை. முக சிங்க உருவ சிலையில் அது இருக்கும். அதை தான் ஸ்பிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வண்டர்ஃபுல். வண்டர்ஃபுல் அப்படின்னா அதிசயமான. வண்டர்ஃபுல் அப்படின்னா அதிசயமான. வண்டர்ஃபுல் அப்படின்னா அதிசயமான. ஸ்டோன். ஸ்டோன் அப்படின்னா கல். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஸ்டோன் அப்படிங்கிறது கல். ஸ்ட்ரேஞ்ச். ஸ்ட்ரேஞ்ச் அப்படின்னா விசித்திரம். விசித்திரம். ஸ்ட்ரேஞ்ச் அப்படின்னா விசித்திரம். ஸோ இது வரைக்கும் நம்ம கொஞ்சம் words பார்த்தோம். அந்த பிரமிட் கோபுரங்களை பேஸ் பண்ணி சில words பார்த்தோம். இப்போ நம்ம சென்டென்ஸ்குள்ளே போகலாம்.
Egypt is a land of pyramids. Egypt is a land of pyramids. Egypt அப்படிங்கிறது ஒரு நாடு, எகிப்து நாடு. பிரமிட் அப்படின்னா கோபுரம். ஸோ லேண்ட் ஆஃப் பிரமிட்ஸ் அப்படின்னா கோபுரங்கள் உள்ள நாடு. லேண்ட் ஆஃப் பிரமிட்ஸ் அப்படின்னா கோபுரங்கள் உள்ள நாடு. So Egypt is a land of pyramids அப்படின்னா எகிப்த் பிரமிட் கோபுரங்கள் உள்ள நாடு. எகிப்து வந்து பிரமிட் கோபுரங்கள் உள்ள நாடு. So Egypt is a land of pyramids. The pyramids are great buildings. The pyramids are great buildings. Buildings அப்படின்னா கட்டிடங்கள், பெரிய கட்டிடம். கிரேட் பில்டிங்ஸ் அப்படின்னா பெரிய கட்டிடங்கள். So the pyramids are great buildings அப்படின்னா பிரமிட் கோபுரங்கள் பெரிய கட்டிடங்கள். பிரமிட் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அதான் சொல்லியிருக்காங்க, the pyramids are great buildings அப்படின்னா பிரமிட் கோபுரங்கள் பெரிய கட்டிடங்கள். பிரமிட் கோபுரங்கள் பெரிய கட்டிடங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. They are built of stones. They are built of stones. They are built of stones. Build அப்படின்னா கட்டுறது. பில்ட் ஆஃப் ஸ்டோன்ஸ் அப்படின்னா கற்களால் கட்டப்பட்டவை. கற்களால் கட்டப்பட்டவை. So they are built of stones அப்படின்னா அது வந்து கற்களால் கட்டப்பட்டவை. ஸ்டோன்ஸ் அப்படின்னா கற்கள், பில்ட் அப்படின்னா கற்களால் கட்டப்பட்டவை. So they are built of stones அப்படின்னா அவை கற்களால் கட்டப்பட்டவை. அவை கற்களால் கட்டப்பட்டவை. They are thousands of years old. They are thousands of years old. Thousands of years old அப்படின்னா ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன் கட்டப்பட்டவை. ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன் கட்டப்பட்டவை. தௌசண்ட்ஸ் அப்படின்னா ஆயிரக்கணக்கான. So they are thousands of years old. They are thousands of years old அப்படின்னா அவை ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன் கட்டப்பட்டவை. அவை ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன் கட்டப்பட்டவை. Most of them have a secret door. Most of them have a secret door. Secret door, secret அப்படின்னா ரகசியம் அப்படின்னு நம்ம வேர்ட்ஸில் படித்தோம். ஸோ சீக்ரெட் அப்படின்னா ரகசியம், டோர் அப்படிங்கிறது கதவு. மோஸ்ட் ஆஃப் தெம் அப்படின்னா, மோஸ்ட் அப்படின்னா பலவற்றிற்கு, மோஸ்ட் அப்படின்னா பலவற்றிற்கு. ஸோ இதில் வந்து அவற்றில் பலவற்றிற்கு ரகசிய கதவு உள்ளது. அவற்றில் பலவற்றிற்கு ரகசிய கதவுகள் உள்ளது. So most of them have a secret door அப்படின்னா அதில் வந்து பலவற்றிற்கு ரகசிய கதவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. Most of them have a secret door. அவற்றில் பலவற்றிற்கு ரகசிய கதவுகள் உள்ளது.
The Asian kings were buried in them. The Asian kings were buried in them. Buried in them அப்படின்னா, buried அப்படின்னா புதைக்க, buried அப்படின்னா புதைக்கிறது. So buried in them, buried அப்படின்னா புதைத்தல். ஸோ buried in them அப்படின்னா புதைக்கப்பட்டுள்ளனர். ஏஷியன் கிங்ஸ், ஏஷியன் கிங்ஸ் அப்படின்னா பண்டைய மன்னர்கள். Buried in them அப்படின்னா புதைக்கப்பட்டுள்ளன. The Asian kings were buried in them. The Asian kings were buried in them அப்படின்னா பண்டைய மன்னர்கள் அவற்றில் புதைக்கப்பட்டுள்ளனர். பண்டைய மன்னர்கள் அவற்றில் புதைக்கப்பட்டுள்ளனர். பரீடு அப்படின்னா புதைக்கப்பட்டுள்ளது. பரீடு இன் தம் அப்படின்னா புதைக்கப்பட்டுள்ளன. ஏஷியன் கிங்ஸ், ஏஷியன் கிங்ஸ் அப்படின்னா பண்டைய மன்னர்கள். ஸோ அதுதான் சொல்லியிருக்காங்க. The Asian kings were buried in them அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
They were called pharaohs. They were called pharaohs.
So அதைத்தான் அவங்க ஃபரோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க.
Their jewels also were buried with them. Their jewels also were buried with them.
Their jewels அப்படின்னா அவங்களோட நகைகள். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம் பண்டைய மன்னர்கள் வந்து அவற்றில் புதைக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு. The Asian kings were buried in them அப்படின்னு பார்த்தோம். ஸோ இதில் அவங்கள தான் ஃபரோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். ஸோ இப்போ வந்து அவங்களோட சேர்த்து அவங்களோட நகைகளையும் புதைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
Their jewels also were buried with them.
Many of their bodies have been found. Many of their bodies have been found. Many of their bodies have been found அப்படின்னா அவர்களுடைய சடலங்கள் பல கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அவர்களுடைய சடலங்கள் பல கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. Many of their bodies, many of their bodies have been found அப்படின்னா அவர்களுடைய சடலங்கள் பல கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. Many of their bodies அப்படின்னா பல சடலங்கள் அப்படின்னு அர்த்தம். Have been found அப்படின்னா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஸோ அவர்களுடைய சடலங்கள் பல கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. Many of their bodies have been found. They can still be recognized. They can still be recognized. They can still, still அப்படின்னா இன்னும், still be recognized அப்படின்னா இன்னும் அடையாளம் கண்டுபிடிக்க முடிகிறது. So they can still be recognized அப்படின்னா அவற்றை இன்னும் அடையாளம் கண்டுபிடிக்க முடிகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
They are called mummies. They are called mummies. அவற்றிற்கு மம்மிகள் என்று பெயர். அவற்றிற்கு மம்மிகள் என்று பெயர். கால்டு மம்மிஸ் அப்படின்னா மம்மிகள் என்று பெயர். So they are called mummies அப்படின்னா அவற்றிற்கு மம்மிகள் என்று பெயர். அதாவது பதனிடப்பட்ட சடலங்கள். பதனிடப்பட்ட சடலங்கள். You can see there the Sphinx also. You can see there the Sphinx also. Sphinx also அப்படின்னா நீங்கள் ஸ்பிங்ஸையும் அங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஸ்பிங்ஸ் சிலையையும் அங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. You can see there the Sphinx also அப்படின்னா நீங்கள் ஸ்பிங்ஸ் சிலையையும் அங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. It is a strange of stone. அது ஒரு அற்புத கற்சிலை. அது ஒரு அற்புத கற்சிலை. It is a strange of stone அப்படின்னா அது ஒரு அற்புத கற்சிலை. ஸ்ட்ரேஞ்ச் அப்படின்னா அற்புதம், விசித்திரமான அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. So it is a strange of stone அப்படின்னா அது ஒரு அற்புத கற்சிலை. It has the head of women and the body of lion. It has the head of women with the body of lion. So it has the head of women. Head of women அப்படின்னா அது பெண் முகமும் சிங்க உடலையும் உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. பாடி ஆஃப் லயன் அப்படின்னா சிங்க உடல். ஹெட் ஆஃப் விமன் அப்படின்னா ஸோ அது பெண் முகமும் பெண் முகம். ஸோ அது பெண் முகமும் சிங்க உடலையும் உடையது. It has the head of women with the body of lion. அது பெண் முகமும் சிங்க உடலையும் உடையது. Mummies and Sphinx are wonder of the world. Mummies and Sphinx are wonder of the world அப்படின்னா மம்மிகளும் ஸ்பிங்ஸ் சிலையும் உலக அதிசயங்கள். மம்மிகளும் ஸ்பிங்ஸ் சிலையும் உலக அதிசயங்கள். மம்மிகள் அப்படின்னா பதனிடப்பட்ட சடலம். பதனிடப்பட்ட சடலங்களும் ஸ்பிங்ஸ் சிலை அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம் இல்லையா, பெண் முகமும் சிங்க உடலும் இருக்கும். அது ஒரு உலக அதிசயம் அப்படின்னு சொல்கிறாங்க. கதை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க. இதில் நிச்சயமாக உங்களுக்கு தெரியாததை தெரியப்படுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். கிளாஸ் இன்ட்ரெஸ்டிங்காக போச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு குட்டி கதை மாதிரி சொல்லிடுறேன். எகிப்து வந்த பிரமிடுகள் உள்ள நாடு. Egypt is a land of pyramid. அது ஒரு பெரிய கட்டிடம். The pyramid are great building. அது கற்களால் கட்டப்பட்டவை. They are built of stones. ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன் கட்டப்பட்டவை. They are thousands of years old. Most of them have a secret door. அவற்றில் பலவற்றிற்கு ரகசிய கதவுகள் உள்ளன. The Ancient kings were buried in them. பண்டைய மன்னர்கள் அவற்றில் புதைக்கப்பட்டுள்ளன.
They are called pharaohs. அவர்கள் ஃபரோஸ் மன்னர்கள் எனப்படுவார். Their jewels also were buried with them. அவர்களுடன் அவர்களின் நகைகளும் புதைக்கப்பட்டுள்ளன. Many of their bodies have been found. அவர்களுடைய சடலங்களும் பல கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. They can still recognized. அவற்றை இன்னும் அடையாளம் கண்டுபிடிக்க முடிகிறது. They are called mummies. அவற்றுக்கு மம்மிகள் என்று பெயர், அதாவது பதனிடப்பட்ட சடலங்கள். You can see there the Sphinx also. நீங்கள் ஸ்பிங்ஸ் சிலையையும் அங்கு காணலாம். It is a strange of stone. அது ஒரு அற்புத சிலைக்கல். It has the head of women with the body of lion. அது பெண் முகமும் சிங்க உடலையும் உடையது. Mummies and Sphinx are wonders of the world. மம்மிகளும் Sphinx சிலையும் உலக அதிசயங்கள். அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் நம்ம பிரமிட்ஸ் பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.